லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். அண்ணன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து நம்மக்கிட்ட தொடர்ச்சியாக ரொம்ப வீடியோ ஆரம்பத்துலேருந்து நான் என்றைக்கு நான் சேனல் ஓப்பன் பண்ணனோ அன்னையிலேருந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு அண்ணன் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு சொல்லி நம்மக்கிட்ட நிறைய டைம் தொடர்பு கொண்டு இருக்கார். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய போய் நம்ம சைட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் இப்போதைக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குங்கண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய டைமு கொஞ்சம் நான் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கண்ணான்னு சொல்லி ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டார் அண்ணன். அண்ணன் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வீடு ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லி இப்போ தான் கொஞ்சம் ஏதோ அவரும் கொஞ்சம் பொருளாதாரம் எல்லாமே ஓரளவுக்கு சரி பண்ணிக்கிட்டு என்னை எது எதுலேயே பார்த்துருக்காங்க, அண்ணனும் பார்த்து முயற்சி பண்ணியிருக்காங்க. அது என்னமோ நம்ம தான் போகணுன்ற ஒரு நேரம் இருக்கா என்னன்னு தெரியல. அதனால தான் நம்ம அண்ணனை நீங்கள் நம்ம வந்து பாருங்கண்ணா, நம்ம சைட்டில் வந்து விசிட் பண்ணுங்கண்ணா, பாருங்கள் எப்படி இருக்குது எங்களோட ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணான்னு நம்ம சொல்லியிருந்தோம். அண்ணன் வந்து வந்து பார்த்துருக்காங்க. இப்போ அண்ணன் நம்மக்கிட்ட எவ்வளோ நாளாக நம்ம தொடர்பு கொண்டிருக்காங்க, என்ன இந்த சைட்டெல்லாம் எப்படி இருக்குது எல்லாமே முழுமையாக அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கங்கண்ணா. அவங்களோட பேர் மட்டும் பதிவு பண்ணிங்கன்னா இது பார்த்த வரையும் எப்படின்னா இருக்குது.
சரி. வணக்கங்க. என் பேர் சரவணன். புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர் சொந்த ஊர். இந்த யூடியூப்பு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சேனல் வந்தது, ஆரம்பிக்கிறப்ப வந்தது, அதை கண்டினியூவாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த அவர் சொல்கிறது எல்லாமே பிடிச்சிருந்துச்சி. அவரை வச்சு கட்டலான்ட்டு ரொம்ப நாள் ஆசை. 2 வருஷமாக கேப்பு கிடச்சா சொல்லுங்கள், ஏதாவது சான்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னேன். அவர் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், வேறு கொத்தனார் இருந்தால் கூட்டியாங்க, நான் பிளான் சொல்கிறேன்னு சொன்னார். எனக்கு இருந்தாலும் அதில் திருப்தி இல்லை. அதனால் 2 வருஷமாக ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டுக்கிட்டு அதிலே தான் இருந்தேன் ஃபேமிலியோட. இப்போ தான் நான் வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. அதான் நேராக வந்து பார்க்க வந்தேன். அவர் பண்ண சைட்டு காமிச்சார். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. சுவர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது, கத்தி மாதிரி. ரொம்ப பிடிச்சிருக்கு. அவரை வச்சே செய்யலாம்னு இருக்கிறேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி தண்ணி வந்தால் கூட வீட்டு உள்ளே வந்துடும் தம்பி, ரொம்ப நம்ம மழைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம், அதனால் எங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணி கொடுங்க உங்கள் சார்பில், ஏதோ ஒரு எப்போ ஏதோ சான்ஸ் கிடைச்சாலும் நீங்களா சொல்லுங்கன்னு ரொம்ப நாளாக ஒரு ரிக்வெஸ்ட்டாகவே நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஏன்னா அவங்க கேட்டதுக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு கேப்பு கிடச்சிதுங்க. ஏன்னு கேட்டேன்னா ஒரு சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேஸ்மெண்ட் வரையும் பண்ணோம், அது லோனு கொஞ்சம் ரெடி ஆகலை. ஆனால் பேஸ்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் லோன் ப்ராசஸில் அது இடத்துல ஏதோ சின்ன சிக்கல் இருக்கிறதுனால அந்த பேஸ்மெண்ட்டை சைட்டு அப்படியே ஸ்டாப்பாகி இருக்குங்க. அதனால் நம்ம அதை கொஞ்சம் அந்த கேப்பு அவங்களுக்கு கொடுத்த டேட்டு இப்போ அண்ணனுக்கு ஏதாவது வாய்ப்பு இருந்தால் கூட சரி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா நம்மளும் பார்த்துட்ருப்போம், எவ்வளோ தான் காசு பணம் இருக்கவங்க என்ன வேணாலும் செய்ய முடியும். ஒரு ஒரு நடுத்தரப்பட்ட மக்கள் ஒரு பொருளாதாரம் கம்மியாக ஒரு ஒரு ஏதோ எதுலையாச்சும் ஒரு 10 ரூபா குறைஞ்சி ஏதோ நம்ம தரமான ஒரு வீடு கட்டிக்க முடியாதான நிறைய பேர்களுடைய கனவுகள் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம அண்ணன் நம்ம அவர் சொல்லும் போதே அவர் வீடு இதெல்லாம் நம்ம சொல்லும் போதே நமக்கு அவர் மனசு, நான் கண்டிப்பாக அந்த சேனல் வீடியோ காமிக்கிறேன். நான் ஒரு ஸ்பாட்டுக்கு போனேன்னா கண்டிப்பாக சேனலில் நான் அந்த இடமெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு நண்பருக்கு நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணோன்ற அந்த திருப்தி கிடைக்கல. அந்த திருப்திக்கோசரம் தான் நம்ம முடிஞ்ச வரையும் யாருக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி அமையணும்னு ஒரு இறைவனை எழுதியிருப்பாங்கல்ல, எல்லாத்துக்கும் ஒரு இது, அது கண்டிப்பாக அது அப்படி இப்படி தான் அமையணும். நல்லதே நினச்சா நல்லதே நடக்கணுன்றது என்னோட ஒரு இதுங்கண்ணா.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஏன்னா யாரையும் இதில் கெடுக்கணும், யாரையும் இது பண்ணணும், ஏமாற்றணும் அப்படின்ற நோக்கம் இல்லை. நம்மளால் முடியும்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டோம்னா அதோ ஒரு ரூபத்தில் வச்சு நான் சரி பண்ணி வேலையை முடிச்சு கொடுத்துடணும்னு தான் நான் நினைப்பேன். நான் எந்த ஒரு சந்தோஷத்தில் அந்த சைட்டை நான் ஃபஸ்ட்டு போய் ஆரம்பிக்கிறேனோ அதே சந்தோஷத்தோட அதே மனநிறைவோட திரும்ப அண்ணனுக்கு சாவி கொடுத்து வேலையை முடிச்சுட்டு தடுத்து நம்ம யாரோ உங்களுடைய முயற்சியை நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க அண்ணனை போல், கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் என்னோட இது. ஏன்னா எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் கிடைக்கும்னா கண்டிப்பாக அது எந்த ஒரு ரூபத்துலையும் கிடைக்காதுங்கண்ணா.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்கிட்ட எவ்வளோ நாள் நான் பேசியிருப்பீங்க, எத்தனை டைம் பேசியிருப்பீங்க?
ஒரு உண்மையிலே சொல்கிறேன், ஒரு 2 வருஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் அவர் முடியாதுன்னு சொல்லல, பிஸியாக இருக்கிறாங்க, யாராவது கொத்தனார் இருந்தால் கூப்பிட்டு வாங்கன்னு தான் சொன்னார். நான் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இவரே கேட்டு கூப்பிட்டு போயிடும்னு இருந்தேன், வர்றேன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. சரிங்க, நன்றி.
இப்போ அந்த மாதிரி நம்மளுடைய முயற்சியை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் எப்போவாவது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு அது பயனளிக்கும். நான் ஏன்னா அதுதான் நம்ம இன்றைக்கும் சொல்கிறோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் கண்டிப்பாக. எல்லோரும் இது போல் ஒரு வீடு அமைக்கணும்னா தாராளமாக நீங்களும் ஒரு தொடர்ந்து ஒரு முயற்சி செய்யுங்க. அது உங்களுடைய சொந்தக்காரங்க கொத்தனாராக இருந்தாலும் சரி, இல்லை நீங்களாக ஏதோ உங்கள்கிட்ட ஏதோ ஒரு நண்பர்களை வச்சுக்கிட்டு நீங்களாக முயற்சி பண்ணாலும் சரி, அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். நீங்களும் ஒரு முயற்சி பண்ணுறீங்கன்னா என்னோடய சப்போர்ட்டு கண்டிப்பாக நிச்சயம் உண்டு. நீங்கள் எங்கள் சைட்லேயே வந்து கூட நீங்கள் தாராளமாக இருந்து கூட நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் நிறைய பேர்த்துக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டும் இருக்கோம். நீங்கள் தாராளமாக நீங்கள் எங்களோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வீடியோலாம் அட்டாச் பண்ணுறேன். இந்த சைட்டையும் லைட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.